டெல்லியில் இப்போ ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. இதில் இப்போது முதல்வராக இருக்கிறவங்க அதிஷி. யார் இந்த அதிஷி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய விளக்கம். அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கையில் சிறைச்சாலைக்கு போயிட்டு முதல் முறை ஜாமீனில் வெளியே வந்தார். இப்போ மறுபடியும் ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. இப்போ இவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நான் மக்கள் மன்றத்துக்கு போக போகிறேன், மக்கள் தான் எனக்கு வந்து நீதி வழங்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சில நபர்கள், ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடிய சில நபர்களுடைய பெயர்கள் தான் அடிபட்டுச்சு, இவங்க தான் முதலமைச்சராக வருவாங்க அப்படின்னு சொல்லி. அதில் அதிஷி அவங்களுடைய பெயர் தான் ரொம்பவே பிரபலமாக பரவலாக பேசப்பட்டது, அவங்க தான் அடுத்த முதல்வராக வருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி அடுத்த முதல்வராக அதிஷி வந்துட்டாங்க. இவங்க யாருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவையில் நிதி அமைச்சராக இருந்து கிட்டத்தட்ட பதினான்கு துறைகளை, டிபார்ட்மெண்ட்டை கவனிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண் அமைச்சர் இவங்க தான் இந்த அதிஷி. இந்த அதிஷி வந்து நிறைய படிச்சிருக்காங்க, நல்ல கல்வி அனுபவம் அவங்களுக்கு நிறையாவே இருக்குது. அதனால தான் இவங்க கொண்டு வந்த திட்டங்கள்லாம் அரசு பள்ளி கல்விக்கு ரொம்பவே பேரை வாங்கி கொடுத்துருந்துச்சு. இவங்க பல்கலைக்கழகத்தில் ஃபஸ்ட்டு ரேங்க் எடுத்த மாணவி இந்த அதிஷி. அது மட்டும் இல்லை, ஆக்ஸ்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தில் முதுமலையை படிச்சிருக்காங்க, முதுகலை பட்டப்படிப்பு. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு வரை பள்ளி கல்வித்துறை அமைச்சராக மணிஷ் சிசோடியா இருந்த சமயத்தில் இவங்க மணிஷ் சிசோடியாவுக்கு ஆலோசகராக இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மத்திய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டு காலம் இயற்கை விவசாயம் சார்ந்த படிப்புகளை படிச்சுட்டு அவங்க இயற்கை விவசாயம்னா என்ன அப்படிங்கிறதுல டாக்டரேட் கூட வாங்கினவங்க. அது மட்டும் இல்லை, ஆந்திராவில் வரலாற்று ஆசிரியராக இருந்திருக்காங்க, ஹிஸ்ட்ரி டீச்சராக லெக்சரராக அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தேர்தல் குழு, அந்த குழு தான் வந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய கொள்கைகள், அவங்க செயல்படுத்த போகிற அடுத்த ஐந்தாண்டு திட்டத்துக்கான வரைமுறைகளெல்லாம் வகுத்தாங்க. அந்த திட்டக்குழுவில் இவங்க முக்கியமான இடத்துல இந்த அதிஷி இருந்தாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கிழக்கு டெல்லியில் தேர்தலில் போட்டியிட்டாங்க. ஆனால் அந்த தேர்தலில் அவங்க தோல்வி பெற்றாங்க.
ஐநா சபையில் அவங்க உரையாற்றினாங்க. அந்த உரை வந்து ரொம்பவே பிரபலமாக அந்த சமயத்தில் பேசப்பட்டுச்சு. அவங்க ஆற்றின ஐநா சபையில் அந்த உரையானது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டில் பதவி விலகின அந்த நாற்பத்தி ஒம்பது நாட்கள் மட்டுமே அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வராக இருந்தார். அந்த சமயத்தில் கூட அதிஷி வந்து நிறைய விஷயங்களில் அவங்க டிபார்ட்மெண்ட்ஸை கவனிச்சுக்கிட்டாங்க. அது மாதிரி ரொம்பவே ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர்னால் அது அதிஷி அவங்க தான். இப்போ அவங்க மறுபடியும் முதலமைச்சராக முதல் முறையாக இருக்கிறாங்க. இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்தில் பெரிய எதிர்பார்ப்பை கிள கிளப்பியிருக்கு இன்றைக்கி. ஏன்னா அவங்க நல்லா படித்தவங்க, நல்ல அரசியல் அனுபவம் உடையவங்க, ஆலோசகராக இருந்திருக்காங்க. ஆம் ஆத்மி கட்சியில் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு லேடி. ஒரு முதுகு தண்டு வடம் எப்படி முக்கியமோ ஒரு மனுஷனுக்கு, அந்த மாதிரி அந்த கட்சியில் அவங்க தண்டு வடமாக இருந்து செயல்பட்டிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் மணிஷ் சிசோடியாவுக்கும் அவங்க ஆலோசகராக இருந்திருக்காங்க. அவங்க செயல்படுத்தின திட்டங்கள்லாம் பள்ளி கல்வித்துறையில் ஒரு பெரிய புரட்சியே ஏற்படுத்துச்சு. அந்த மாதிரி திட்டங்களெல்லாம் அவங்க வகுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி இனி எப்படி டெல்லி மக்களை வழிநடத்தி செல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒரு பெண் அமைச்சராக இருந்து அவங்க முதல்ல அவங்க கொடுத்த பேட்டி கொடுக்கும்போது அவங்க முதல்ல சொன்ன விஷயம் என்னென்னா, நான் மறுபடியும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை முதல்வர் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முயற்சிகளெல்லாம் முன்னெடுப்பாங்கன்னு அவங்களுடைய அரசியல் வட்டாரத்தை சார்ந்தவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய தொண்டர்கள் சொல்கிறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும், அதெல்லாம் இனிமேல் பார்க்க தான் போகிறாங்க எதிர்க்கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிஷியுடைய செயல்பாடுகளை.